Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இரவு தூங்கும் பொழுது தலையணைக்கு கீழ் இந்த பொருட்களை வைத்து உறங்கினால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பொதுவாகவே நமக்கு நல்லது நடக்க காலையில் கண் விழித்ததும் இதையெல்லாம் பார்க்க வேண்டும் என்ற ஒரு பட்டியலை வரையறுத்து வைக்கின்றது சாஸ்திரம். அதே போல இரவு உறங்கும் பொழுதும் ஒரு சில பொருட்களை நம் தலையணைக்கு கீழ் வைத்து உறங்கும் பொழுது நம் வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். முதல்ல முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை போக்க என்ன செய்ய வேண்டும்? இதற்கு புள்ளிகள் இல்லாத ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. தினமும் உறங்க போகும் பொழுது இதை தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கிவிடுங்கள். மறுநாள் காலை இந்த எலுமிச்சம்பழத்தை பத்திரமாக எடுத்து வீட்டின் ஒரு ஓரத்துல வைத்து விடுங்கள். 3 நாட்கள் இதை வைத்த பிறகு அடுத்து வரக்கூடிய செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகள்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு எடுத்து சென்று அங்கு இருக்கக்கூடிய சூளத்துல இந்த எலுமிச்சம்பழத்தை சொருகிவிட்டு வாருங்கள். எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் தூள் தூளாகிவிடும். இதனால் உங்கள் முன்னேற்றத்திற்கு எந்த தடையுமே வராது. கல்லுப்பு மற்றும் எலுமிச்சம்பழத்திற்கு திருஷ்டிகளை நீக்கும் அதீத சக்தி உண்டு. அதனாலதான் இதனை பில்லி, சூனியம், ஏவல் போன்ற கெட்ட காரியத்திற்கு பூஜை புனஸ்காரங்கள் என்ற நல்ல காரியத்திற்கும் அதிகமாக பயன்படுத்துகின்றார்கள். நம் வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள், அனாவசியமாக வீண் விரயங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தால் அந்த வீட்டுல நல்ல சக்திகளுடைய ஆதிக்கம் இல்லை என்பதுதான் அர்த்தம். இது போன்ற சமயங்கள்ல துர் சொற்பனங்கள் வருவது, துர் சம்பவங்கள் நிகழ்வது போன்றவையும் நடப்பதுண்டு. இதிலிருந்து நம்மை எவ்வாறு காத்துக்கொள்ள வேண்டும்? அதற்கு கண்டிப்பாக இரவு நேரங்கள்ல இந்த உப்பையும் எலுமிச்சம்பழத்தையும் தலையணைக்கு கீழ் வைத்து உறங்குவது நல்லது. அடுத்தது காரியத்தடை. நாம் செய்யக்கூடிய தொடங்கக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அதுல தடை வந்து அந்த காரியம் வெற்றி பெறாமல் முடிந்துவிடும். இதனால நம்முடைய வாழ்க்கையில எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் எடுத்த காரியம் தடைப்பட்டு கொண்டிருந்தால் ஒரு மஞ்சள் நிற துண்டு அல்லது சிவப்பு நிற துண்டு இரண்டில் ஏதாவது ஒன்றில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை சேர்த்து மூட்டையாக கட்டி அதை தலையணைக்கு கீழே வைத்து உறங்க வேண்டும். 7 நாட்கள் தொடர்ந்து இதை வைத்த பிறகு 7வது நாள் இதை தண்ணீரில் கரைத்து விட வேண்டும். இதனால் நீங்கள் தொடங்கும் எந்த காரியமும் வெற்றியில் முடியும்.
பேர் புகழுடனும் வாழ, சொந்தங்களுக்கு இடையே நல்ல மதிப்புடன் இருக்க, அனைவரும் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க, கௌரவமாக வாழ, நினைத்த பொருளை வசீகரிக்க, கணவன் மனைவி ஒற்றுமை மேம்பட, சுத்தமான சந்தனத்தை இரவில் படுக்கும் முன்பு தலையணைக்கு அடியில் வைத்துக்கொண்டு உறங்கிவிடுங்கள். இது எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் வைத்துக்கொண்டு உறங்கலாம். அதன் பிறகு அந்த சந்தனத்தை நாம் பயன்படுத்தியும் கொள்ளலாம். அதே போல புனுகு அல்லது அரகஜா இரண்டில் ஏதாவது ஒன்றை இரவு படுக்கும் முன் தலையணைக்கு அடியில் வைத்து படுக்கும் பொழுது உங்களுக்குள் தெய்வீக ஆற்றல் அதிகரிப்பதுடன் உங்கள் வாக்கு எண்ணங்கள் தூய்மை அடைந்து மேம்படும். இதனை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த பொருளை நாம் பயன்படுத்தியும் கொள்ளலாம். பண ஈர்ப்பு சக்தி அதிகரித்து நீங்கள் செல்லுமிடமெல்லாம் உங்களுக்கு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அமைய இரவு உறங்கப் போகும் பொழுது ஒரு சிறிய வெள்ளி நாணயத்தை தலையணைக்கு கீழ் வைத்து உறங்க வேண்டும். மறுநாள் காலையில் எழுந்ததும் அந்த வெள்ளி நாணயத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். இதை ஒரு மாதம் வரை தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கான பண வரவு அதிகரிக்கும். இந்த வெள்ளி நாணயத்தை சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மாதம் கழித்து மறுபடியும் வேறு வெள்ளி காயினை பயன்படுத்துங்கள். இப்படி சின்ன சின்ன பரிகாரங்களை இரவு தூங்குவதற்கு முன்னதாக செய்யும் பொழுது நமக்கு வரக்கூடிய தடைகள், திருஷ்டி போன்றவை நம்மை விட்டு விலகி நிச்சயமாக தடைப்பட்ட காரியங்கள் நடந்தேறுவதோடு செல்வமும் பெருகும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல அல்லது பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்கள்ல எலுமிச்சம் பழத்தை நிலைவாசலுக்கு இரண்டு பக்கத்திலையும் வைப்பது திருஷ்டி தோஷத்தை போக்கும் ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். எலுமிச்சம் பழத்தை இரண்டாக வெட்டி அதில் குங்குமம் தடவி நிலைவாசலில் இரண்டு பக்கங்கள்லையும் வைத்துவிட வேண்டும். மறுநாள் அதனை கால்படாத இடங்கள்ல அல்லது செடிகள்ல உரமாக போட்டுவிடலாம். அதை அப்படியே காய்ந்து கால்களில் மிதிப்படுமாறு வைக்கக்கூடாது. இதனால் குடும்பத்துல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எந்த ஒரு பரிகாரத்தை செய்வதாக இருந்தாலும் அதை முழுமையாக நாம் கவனமாக செய்துவிட வேண்டும். வெள்ளிக்கிழமைகள்ல கல்லுப்பு வாங்குவது அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு நம்ம பல பதிவுகள்ல சொல்லியிருக்கோம். லக்ஷ்மி கடாட்சத்தை அதிகரிக்கக்கூடிய இந்த கல்லுப்பை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்லையும் வாங்க வேண்டும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவசியம் இருந்தால் வெள்ளிக்கிழமைகள்ல இந்த கல்லுப்பை வாங்குவது சிறப்பு. உப்பு மகாலட்சுமிக்கு இணையானது என்பதனால் அதனை வீணாக்குவதை நாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அப்படி மீறி வீணாக்கினால் அது நமக்கு தோஷத்தை ஏற்படுத்திவிடும். தூங்கும் பொழுது உங்களுடைய தலையணைக்கு கீழே எலுமிச்சம் பழத்தை வைத்து தூங்கினால் நல்ல பலன் உண்டு. இந்த எலுமிச்சம் பழத்தை நம்ம கோவிலிருந்து வாங்கி வந்திருக்கக்கூடிய எலுமிச்சம் பழமாக இருக்கலாம். கோவிலிலிருந்து வாங்கக்கூடிய எலுமிச்சம் பழத்தை வீட்டு பூஜை அறையில வைத்து அப்படியே காய விட்டுறக்கூடாது, வீணாக்கவும் கூடாது. அதனை வீட்டில் இருப்பவர்கள் ஜூஸாக பிழிந்து குடித்து விட வேண்டும்.
ஒரு கண்ணாடி டம்ளர்ல உங்களுடைய கைகளால் ஒரு கைப்பிடி அளவிற்கு கல்லுப்பை போட்டு அதனை நீரால் நிரப்புங்கள். இந்த டம்ளரை நீங்க தூங்குவதற்கு முன்பாக உங்க கட்டிலுக்கு அடியில் உங்கள் தலைக்கு நேராக கீழே வையுங்கள். மறுநாள் காலையில எழுந்ததும் முதல் வேலையாக அந்த தண்ணீரை கொண்டு போய் வாஷ்பேஷன்லேயோ அல்லது கால்படாத இடத்துல கொட்டிவிட்டு அந்த கண்ணாடி டம்ளரை கழுவி விடுங்கள். இந்த தண்ணீரை எப்பொழுதும் செடிகளுக்கு ஊற்றக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்களுக்கு ஏற்பட்டுள்ள தரித்திரியம், பீடை, திருஷ்டிகள் அனைத்தும் விலகும் என்பது நியதி. குலதெய்வ கோவிலுக்கு செல்பவர்கள் அங்கிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து வர வேண்டும். எப்பொழுதுமே வருட வருடம் குலதெய்வ கோவிலுக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா அந்த குலதெய்வ கோவில் வாசப்படியிலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துக்கொண்டு வாருங்கள். அந்த மண்ணையும் ஒரு எலுமிச்சம்பழத்தையும் சேர்த்து ஒரு துணியில பொட்டலமாக கட்டி வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதுமே இந்த மூட்டையானது உங்க பூஜை அறையில இருக்கட்டும். மறுமுறை நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் பொழுது அதனை புதிதாக புதுப்பித்துக் கொள்ளலாம். குலதெய்வ கோவிலிலிருந்து எடுத்து வந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருட்கள் உங்கள் வீட்டிற்கு ஒரு மிகச்சிறந்த பாதுகாப்பு அரணாக இருக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமே கிடையாது. இதனால குடும்பத்தில் ஏற்படும் குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி ஒற்றுமையானது பலப்படும். இப்படி தூங்குவதற்கு முன்பாக ஒரு சில விஷயங்களை நாம் செய்து கொண்டால் நிச்சயமாக அது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். எப்பொழுதுமே பகல் நேரங்கள்ல வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வோம். ஆனா இரவு நேரத்துல இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நாம் மறந்து போறதுனால அது நமக்கு செல்வ செழிப்பை தடை செய்யும். எப்பொழுதுமே வீட்டின் வாசல் கதவை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் வீட்டிற்கு வரக்கூடிய மகாலட்சுமி வீட்டிற்குள் நுழைவாள். லக்ஷ்மி தேவி இரவு நேரம், அதுவும் குறிப்பாக பௌர்ணமி இரவில் வீட்டின் வாசலுக்கு வருவதாக நம்பப்படுகின்றது. செல்வத்திற்கு அதிபதியான குபேரனுக்கு உகந்த திசை வடக்கு திசை. இதனால் வீட்டில் உள்ள அந்த திசையை எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பூஜை அறை எப்பொழுதும் இருளில் இருக்கக்கூடாது. அனைவரது வீட்டிலும் கட்டாயம் விநாயகர் மற்றும் லக்ஷ்மியுடைய புகைப்படங்கள் பூஜை அறையில இருக்க வேண்டும். இரவு தூங்குவதற்கு முன்னதாக வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பூஜை அறைக்கு சென்று இறை வழிபாடு செய்து விபூதி பூசி பூஜை அறையில ஒரு சிறிய விளக்கு அல்லது ஒரு சிறிய லைட்டையாவது போட்டு வைக்க வேண்டும். இரவில் தூங்குவதற்கு முன்பு துடைப்பத்தை நிமிர்த்தி வைக்கக்கூடாது. எப்பொழுதும் துடைப்பம் கீழே சமமாக போட்டிருக்க வேண்டும். துடைப்பத்தை நிமிர்த்தி வைப்பது லக்ஷ்மி தேவிக்கு பிடிக்காது என்று கருதப்படுகின்றது. இரவில் சரியான திசையில் தூங்குவது அவசியம். எப்பொழுதும் உங்கள் தலையை தெற்கு நோக்கியும் கால்களை வடக்கு நோக்கியும் வைக்க முயற்சி செய்யுங்கள்.
உங்கள் வீட்டில் எதுவும் எதிர்மறையான விளைவு ஏற்படுவதை உணர்ந்தால் உடனே இரவில் கிராம்புகளை கற்பூரத்துடன் சேர்த்து போட்டு எரிக்க வேண்டும். இதனால் எதிர்மறை எண்ணங்கள் விலகி வீட்டில் செல்வம் பெருகும் என்று சொல்லப்படுகின்றது. அதனால இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நாம் முறையாக கடைபிடித்து வந்தால் நிச்சயமாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பணத்தடை, தரித்திரம், பீடை இது போன்ற அனைத்தும் விலகி செல்வ செழிப்பான வாழ்வானது உண்டாகும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.